Hello all, இது பார்த்தீங்கன்னா சூப்பரான தொக்கு சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு எண்ணெயும் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு டு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது அஞ்சாறு பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே சேர்த்துருக்கேங்க. ரெண்டும் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ரெண்டும் இருந்துச்சுன்னா கம்பல்சரி ரெண்டும் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மீடியம் சைஸ் தக்காளி மூணு இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து கூட நீங்கள் வதக்கிக்கலாம், இல்லை அப்படியே வதக்குறனாலும் ஓகே. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காயை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரேடியாக நம்ம எண்ணெயிலே இதை வதக்கி எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வதக்க முடியும். நீங்கள் வந்துட்டு இப்படியே எண்ணெயிலே வதக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து வெந்து வராது. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா காய் வந்து பார்த்திங்கன்னா வெந்து வரட்டும். இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுக்குங்க. காய் பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே கலர் மாறி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொக்குக்கு தேவையான புளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துருக்கறனால புளி வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. ஃபைனாக அரைச்சிடாதீங்க, நல்லா தொக்கு மாதிரி அரைச்சிக்குங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொக்குல சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது என்ன காயின்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள், உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த தொக்குல ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.